என்ன பசங்களா, எல்லாரும் விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாப்பா, நானும் கீர்த்தியும் டாக்டரை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
கடைசி வரைக்கும் நீ டாக்டர் வச்சு விளையாட தான் செய்வேன்.
உங்ககிட்ட யாராவது கேட்டாங்களா?
உண்மையை தானே சொல்றேன் தம்பி.
அம்மா அப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு நாள் பெரிய டாக்டர் ஆகி உங்கள் ரெண்டு பேரையும் சந்தோஷப்படுத்த தான் போகிறேன்.
நீ டாக்டர் ஆனாதான் எங்களுக்கு சந்தோஷம் நினைச்சிட்டு இருக்கியா? ஏமா இவன் நர்ஸானா கூட உங்களுக்கு ஓகேவா?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, இங்க வாங்க.
பாருங்கம்மா, நான் டாக்டர் ஆனால் உங்களுக்கு ஹாப்பி இல்லையாம்மா?
அதை விட முக்கியமான சந்தோஷம் வேற இருக்கு. தெரியும், ஏசப்பாக்கு பிரியமான பிள்ளையா இருக்கிறது தானே?
ஆமா, சரியா சொன்ன. அதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும்?
சரி, இன்னைக்கு அம்மாவும் அப்பாவும் உங்களுக்கு சில வசனங்களை சொல்லித்தர போறோம். அதை நீங்க எப்பவுமே கடைபிடிக்கணும், சரியா? சரிம்மா, நானும் கடைபிடிக்கிறேன்.
சரிம்மா.
ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மூடத்தனம் உள்ளவனோ தாய்க்கு சஞ்சலமாயிருக்கிறான். நீதிமொழிகள் 10:1.
சோம்பு கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். நீதிமொழிகள் 10:4. கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன், அறுப்பு காலத்தில் தூங்குகிறவனோ லட்சையை உண்டாக்குகிற மகன். நீதிமொழிகள் 10:5.
ஏசப்பாக்கு பிரியமா நடக்கிறதுங்கிறது கீழ்ப்படுகிற அது மட்டும் இல்லை குழந்தைங்களா, நீங்க ஞானமா நடக்கிறதும் தான்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் சோம்பேறிகளாக இருக்கவே கூடாது. சுறுசுறுப்புள்ள பிள்ளைங்களாக தான் எப்பவுமே இருக்கணும், சரியா?
உங்ககிட்ட சோம்பேறித்தனம் இல்லாம சுறுசுறுப்பு இருந்தாலே நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் ஞானம் இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை.
அப்போது நாங்கள் ஞானமாக இருக்கிறதுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சாலமோனின் அதிகாரம், நீதிமொழிகள், இப்படி பைபிள்ல நிறைய சாப்டர்ஸ் இருக்கு. அதை கத்துக்கிறது மூலமா உங்களுக்கு நிறைய ஞானம் கிடைக்கும்.
இப்போ நான் நாளையிலேருந்து ரீட் பண்ணுறேம்மா. சரி பசங்களா.
அக்கா, எனக்கு டாக்டர்லாம் ஆக வேண்டாம். ஞானமுள்ள கர்த்தருக்கு கீழ்ப்படிதலுள்ள பிள்ளையா இருந்தால் போதும்.
நானும் தான் கிரண். நானும்.